Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் முதல் அத்தியாயம், விநாயகரும் தமிழும். அதில் சுந்தரருக்கு அருள். அப்பர் சம்பந்தர்களுக்கு அன்பிலில் ஏற்பட்டாற் போல சுந்தரரும் திருவையாற்றுக்கு போனபோது காவேரியில் பெரிய வெள்ளமாக வந்து அவரை தடுத்தது. அவர் எதிர்கரையிலேயே நின்று கொண்டு ஐயாறுடைய அடிகளே ஓலம் ஓலம் என்று கதறினார். இங்கேயும் அப்பாவுக்கு முந்தி திருவையாற்றுக்கு பிள்ளையார்தான் பக்தர் கஷ்டத்தை தெரிந்து கொண்டு அவருடைய ஓலத்தை அப்பாவுக்கு தாமே ரிலே பண்ணினார். அதனாலே அவருக்கு ஓலமிட்ட விநாயகர் என்றே பெயர். தோழர் தம்பிரான் தோழர் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சொல்வார்கள். அந்த தோழர் ஓலமிட்டு அதை ஜேஷ்ட புத்திரனும் செகண்ட் பண்ணின தட்சணமே சுவாமி வெள்ளத்தை வடிய வைத்தார். ஃப்ரெண்ட் என்கிற முறையிலே சுந்தரர் சுவாமி கிட்டே எதை வேணுமானாலும் கேட்பார். பரவை நாச்சியார் என்று அவருக்கு பிரியமானவள். அவள் சுந்தரமூர்த்திகளின் ஊரான திருவாரூர் கோவிலில் நாட்டியம் பண்ணுகிறவர்களில் பரம பக்தியான ஒரு உத்தமி, ரொம்பவும் தான தர்மிஷ்டை. அவள் வாரி கொடுக்கிறதற்காக சுந்தரர் அப்பப்போ பொண்ணுதா நெல்லுதா என்றெல்லாம் சுவாமியிடம் நச்சரித்து பெற்றுக்கொள்வார். அப்படி திருமுதுகுன்றம் என்று தேவாரத்தில் சொல்லியிருக்கும் விருத்தாச்சலத்திலேயும் அவர் பொன் கேட்டு சுவாமியும் 12,000 பொன் கொடுத்தார். சுந்தரர் அதோடு விடாமல் கொடுத்தது மட்டும் போராது, இதை காபந்து பண்ணி எடுத்துண்டு நான் ஊரூரா போய் திருவாரூர் சேருகிறது கஷ்டம். ஆனதாலே இதை நீயே எப்படியாவது அங்கே சேர்த்துடு என்றார். சுவாமியும் சரி என்றார். ஆனால் கொஞ்சம் லீலை பண்ணவும் நினைத்து இந்த பொண்ணை இங்கே ஓடுற மணிமுத்தாற்றிலே போட்டுடு, அப்புறம் ஊரூரா என்னை பாடிண்டு திருவாரூருக்கு போய் அங்கே கமலாலயத்திலே, அதுதான் அங்கே உள்ள பிரசித்தி பெற்ற திருக்குளம், ஈசான்ய வடகிழக்கு மூலையிலிருந்து கலெக்ட் பண்ணிக்கோ என்றார். அப்படியே என்று மணிமுத்தாற்றிலே பொன் மூட்டையை போட போன சுந்தரருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நாம் படுத்தி எடுக்கிறோம் என்கிறதாலே சுவாமி ஏதாவது கொனஷ்டை பண்ணி வைக்க போறார். இங்கே உசந்த மாற்று தங்கமாக கொடுத்துட்டு கமலாலயத்திலே எடுக்கிறப்போ மாற்று குறைச்சிட போறார் என்று நினைத்தார். மாற்று என்பது காரட் மாதிரி, 24 காரட் 14 காரட் என்கிறோமே, அப்படி 24ஐயே 14ஆக சுவாமி பண்ணிவிடப் போகிறாரே என்று சுந்தரர் நினைத்தார். இரண்டு இடத்திலேயும் உரைத்து மாற்று பார்த்து கொள்வதுதான் நல்லது என்று நினைத்தார். உடனே அவருக்கு சகாயம் செய்வதற்காக பிள்ளையார் அவர் பக்கத்தில் வந்து நின்றார்.
பொன்னை உரைத்து பார்த்து பத்தரை மாற்று 24 காரட் என்று சர்டிஃபை பண்ணினார். விருத்தாச்சலம் கோவிலில் 63க்கு பக்கத்தில் மாற்றுரைத்த பிள்ளையார் என்றே அவர் இருக்கிறார். 63ஐயும் சொல்லி திருத்தொண்டை தொகை பாடியவர் சுந்தரர் தானே. அந்த பொன்னில் பின்னாடி கம்பேர் பண்ணுவதற்காக ஷாம்பிளாக மச்சம் என்று ஒரு துணுக்கை சுந்தரர் வெட்டி எடுத்துக்கொண்டு மூட்டையை அப்படியே மணிமுத்தாற்றில் போட்டுவிட்டார். அப்புறம் சேத்திரம் சேத்திரமாக பாடிக்கொண்டே போய் திருவாரூரை அடைந்தார். பரவை நாச்சியாரை கமலாலயத்தின் ஈசான்யத்தில் படித்துறையில் நிறுத்திவிட்டு குளத்துக்குள் இறங்கினார் பொன்னை எடுப்பதற்காக. இவர் நினைக்காத ஒரு கொணஷ்டையை சுவாமி பண்ணினார். ஏதோ மாற்றுதான் குறைந்தது என்றில்லாமல் முதலுக்கே மோசமாக சுவாமி விளையாடினார். இவர் தேடு தேடு என்று தேடியும் பொன் மூட்டையே அகப்படவில்லை. பறவையானால் எங்கேயோ ஆத்துல போட்டுட்டு இங்கே குளத்துல தேடுறீரே சுவாமி என்று பரிகாசம் பண்ணினாள். அவள் சொன்னது பிற்பாடு வசனமே ஆகிவிட்டது. சுந்தரருக்கு எரிச்சல் பொத்து கொண்டு வந்தது. உணர்ச்சி ஜாஸ்தியானால் அவருக்கு பாட வந்துவிடும். ஆனால் வழக்கம்போல் நிந்தாஸ்துதி பண்ணினால் இந்த தடவை சுவாமி காது கொடுக்காமல் இருந்து ஒரு பொம்மநாட்டிக்கு முன்னே தாம் இன்னும் அவமானப்பட போகிறோமே என்பதால் ரொம்பவும் தைன்யமாகவே குழைந்து வேண்டிக் கொண்டு பதிகம் பாடினார். பொன் சமாச்சாரமானதால் பொன் செய்த மேனியினீர் என்றே ஆரம்பித்து பாடினார். பிரிதொரு சமயத்தில் பொன்னார் மேனியனே பாடினதும் சுந்தரர்தான். சுவாமி இவருடைய பாட்டை பெறணுமென்றே தான் சோதித்தது. இவர் பாடின உடனே பொன் அகப்படும்படி பண்ணிவிட்டார். இங்கேயும் பிள்ளையார்தான் வந்து மாற்று பார்த்தார். ஆனால் திருவாரூரிலும் ஒரு மாற்றுரைத்த விநாயகர் உண்டு. சுந்தரர் நினைத்த கொணஷ்டையும் சுவாமி இப்போது பண்ணியிருந்தார். மச்சத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் மாற்று குறைந்திருந்தது, 14 கேரட். பாட்டு பிரியரை சுந்தரர் மறுபடி ஸ்துதித்தார். சுவாமியும் 14ஐ 24ஆகவே மாற்றி கொடுத்தார். அப்புறம் ஒரு சமயம் சுந்தரமூர்த்தி சேரமான் பெருமாளுடைய ஊருக்கு போய் அரண்மனையில் தங்கிவிட்டு புறப்பட்டார். ராஜாவான சேரமான் அவருக்கு ராஜோபச்சாரம் பண்ணி வழி அனுப்பும்போது மூட்டை மூட்டையாக பொதி என்று சொல்வது. அப்படி நிறைய பொதி பொன்னும் பொருளும் கொடுத்தனுப்பினார். ராஜ சேவகர்கள் அவற்றை தூக்கி கொண்டு வர சுந்தரர் கொங்கு நாட்டு வழியாக திருவாரூர் திரும்பிக் கொண்டிருந்தார். திருப்பூருக்கு கிட்டே திருமுருகன் பூண்டி என்ற சேத்திரம். அங்கே காட்டு வழியில் சுந்தரர் ஆள்களோடு போய்க் கொண்டிருந்தார். அந்த ஊர் சுவாமி பார்த்தார்.
வழக்கமாக நம்மிடம் அதைத்தா இதைத்தா என்று நச்சரித்த போது ஒரு சேத்திரம் விடாமல் நம்மிடம் வந்து பாடியவன் இப்போது நம்மை லட்சியமே பண்ணாமல் அல்லவா பெரிய ராஜ சம்பாவனையுடன் போகிறான். நாம் ஏதாவது கொடுத்தால் நீயே அதை திருவாரூரில் சேரு என்கிறவன் ராஜ சேவகர்கள்தான் நிஜமான துணை என்ற தைரியத்தில்தானே இப்போது காட்டிலே இத்தனை பொதியுடன் போகிறான் என்று நினைத்தார். கொஞ்சம் சோதனை லீலை செய்வதற்கு முடிவு பண்ணினார். பூதகணங்களை வேடர்களாக ஆக்கி சுந்தரர் கோஷ்டியை எதிர்த்து வழிப்பறி செய்ய வைத்தார். உயிருக்கு ஹானி செய்யாமல் அந்த கணங்கள் பொருளை மட்டும் பிடுங்கிக் கொண்டு சுவாமியிடம் வந்து பொதியை கொடுத்து விட்டன. எல்லாம் பறிகொடுத்துவிட்டு சுந்தரர் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தார். அப்போது அந்த ஊர் பிள்ளையாருக்குத்தான் கருணை பெருகிற்று. ஊருக்கு பேர் திருமுருகன் பூண்டி. அந்த முருகன் வைத்தாரையும் வாழ வைப்பான் என்கிறார்கள். ஆனால் அந்த ஊரிலோ அவனுடைய அண்ணாக்காரர்தான் தன்னை வயிறுதாரி என்று சுந்தரர் வைத்ததையும் நினைக்காமல் அவரை வாழ வைக்க நினைத்தார். அதனால் கோவிலை விட்டே கொஞ்ச தூரம் ஓடி வந்தார். சற்று தூரத்தில் சுந்தரரை பார்த்த உடனேயே ஒரே கூவலாக கூவி அவரை கூப்பிட்டார். இங்கே கோவிலில் இருக்கிற என் அப்பாதான் கணங்களை அனுப்பி வழிப்பறி செய்தது. அதிலே கணபதியான எனக்கு பங்கு இல்லை. நீ கோவிலுக்கு வந்து அவரை பாடு. நீ பாடிவிட்டால் அவர் மனசு குளிர்ந்து தான் பண்ணினதை அப்படியே மாற்றிவிடுவார் என்று தகவல் கொடுத்து உபாயமும் சொல்லிக் கொடுத்தார். சுந்தரமூர்த்தியை கூவி கூவி கூப்பிட்ட அந்த பிள்ளையார் கூப்பிடு பிள்ளையார் என்ற பெயரில் திருமுருகன் பூண்டியிலிருந்து அவிநாசிக்கு போகிற வழியில் இருக்கிறார். அவருக்கு ரொம்பவும் நன்றி சொல்லிவிட்டு அவர் பரம கருணையோடு வழிகாட்ட சுந்தரர் கோவிலுக்கு போனார். நிந்தாஸ்துதி பண்ணி இன்னும் கஷ்டம் ஏற்பட இடம் கொடுக்க வேண்டாம். சுவாமியேதான் கொள்ளை நடத்தினது என்பது கூட நமக்கு தெரிந்ததாக காட்டிக்கொள்ள வேண்டாம். துஷ்ட வேடர்கள் நிறைந்த இந்த ஊரில் நீ இருக்கலாமா என்று சுவாமியிடம் அங்கலாய்த்து கொள்கிற ரீதியிலேயே பாடலாம் என்று சுந்தரர் நினைத்தார். இங்கே ஏன் சுவாமி நீ வாசம் பண்ணணும் என்று அர்த்தம் கொடுக்கும்படியாக ஒவ்வொரு பாடலும் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரானே என்று முடித்து பதிகம் பாடினார். கொடுகு வெஞ்சிலை என தொடங்குவது. சுவாமியும் தாம் தான் அந்த வழிப்பறியை அரேஞ்ச் பண்ணினது என்று காட்டிக்கொள்ளாமல் அந்த வேடர்களுக்கே மனஸ் மாறிவிட்ட மாதிரி காட்டி கணங்களை மறுபடி வேடர்களாக்கி அவர்கள் பொதியை எல்லாம் சந்நிதியிலேயே சுந்தரருக்கு முன்னாடி கொண்டு வந்து போட்டுவிடும்படி பண்ணினார். பக்தர்களும் பகவானும் விளையாடிக் கொள்கிறதற்கு எல்லையே இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம், ஆறாம் பாகம் எல்லாம் தனித்தனி எபிசோடாக இருக்குது. இப்போ நம்ம தொடர்ந்து ஏழாம் பாகத்தை, அதாவது நிறைவு பாகத்தை நாம் படிச்சுட்ருக்கோம். அதனால் தெய்வத்தின் குரல் 7 பாகமும் வாங்காதவங்க, வாங்க முடியாதவங்க நம்ம சேனலில் வந்த அனைத்து எபிசோடையும் கேட்டீங்க அப்படின்னா மகாபெரிவா அருளியதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.